Hi families, welcome to Priya_Muni channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது ஒரு ஃப்ராங்க் வீடியோ தான். இந்த ஃப்ராங்க் வீடியோ வந்து நான், பாப்பா, அம்மா 3 பேர் சேர்ந்து தான் இதை நாங்கள் பண்ண போகிறோம். யாருன்னா பிரியாவை தான். இந்த ஃப்ராங்கில் கண்டிப்பாக பிரியா வந்து போன ஃப்ராங்கை விட இதில் இன்னும் ஹெவியாக டென்ஷன் ஆவான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சின்ன வேலை. பாப்பா நீயும் சப்போர்ட் பண்ண அப்பாவுக்கு, ஓகேவா? சொல்லக்கூடாது. அது என்ன ஃப்ராங்க்குங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க.
தாத்தாட்ட சொல்லலாமா?
ஒரே நிமிஷம். அதுக்கு அம்மாவும் தான் சப்போர்ட்டுக்கு. ஓகேவா கிழவி?
ம்.
எல்லோரும் சப்போர்ட்டு. கலைஞர் மாதிரி இருக்கிற கண்டிப்பாட்டு. அம்மா இங்கே இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பிரியா வந்து கேட்பா.
ம்.
பிரியா வரும்போது டிவி வந்து ஓடாது.
ம்.
டிவி ஓடாது. டிவி என்னாச்சுன்னு கேட்டால், தம்பியும் பாப்பாவும் பால் விளையாண்டாங்க.
ம்.
பால் பட்டு டிவி ஆஃப் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஆன் ஆகவே இல்லை. அவனும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், டிவி ஆன் ஆகலை, என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு மட்டும் தான் சொல்லணும்.
ம். ம்.
நீ அவள் கேட்டாலும் நீ எதுவுமே சொல்லக்கூடாது, சிரிக்கக்கூடாது.
சரி சரி.
பாப்பா சிரிக்கக்கூடாது. நீ சிரிக்கவே கூடாது. சீரியஸாக தான் பேசணும், சிரிக்கக்கூடாது யாருமே. சரியா? ஓகேங்களா? இதுதான் பிளானு. டிவி உடஞ்சிருச்சு. அதாவது டிவி வந்து மேலே பால் பட்டதுக்கப்புறம் ஆஃப் ஆனது உடையில, ஆஃப் ஆனது ஆன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதில் ஏதாவது ப்ளக்கை வந்து உள்ளே பிடுங்கி விட்ருவேன்.
ம்.
ஓகேங்களா? என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க. எதை ஆஃப் பண்ணால் டிவி ஓடாது, எதை பிடுங்கி விட்டுருணும். ஓகே, இந்த ப்ளக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ளக் இருக்கா, இந்த ப்ளக்கை வந்து நான் பிடுங்கி விட்டேன். பிரியாவுக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த ப்ளக்கை பிடுங்கி விட்டேன். அவள் டிவி வந்து ஆன் பண்ணான்னா கண்டிப்பாக டிவி ஆன் ஆகாது, கண்டிப்பாக சண்டை வரும். பார்க்கலாம், டிவி ஆன் பண்ணி பார்ப்போம். டிவி ஆன் ஆகுது, படமே வரக்கூடாது. எப்படியா பண்ணுறது? ஓகே, டிவி ஆன் ஆகுது, படம் வர மாட்டேங்குது. ஓகேவா? டிவி ஆன் ஆகுது, படம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லி, ஏன்னா டிவி ப்ளக்கை போட்டு பார்ப்பா. அதனால் டிவி ப்ளக்கு எங்கே போகுது? இந்த ப்ளக்கோட வயிறு. ஓகேவா? இப்போ ஆன் ஆகுதா டிவி? ஓகே, இப்போ ஆன் ஆகலை. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளக்கையும் சைடில் பிடுங்கி விட்டுருங்க. பிரியா மேக்ஸிமம் அதெல்லாம் தோண்ட மாட்டான், பார்க்கலாம். ஓகே, பிரியா இப்போ கடைக்கு போயிருக்கிறா. கடைக்குலேருந்து வர்றதுக்குள்ளே பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கிற பக்கத்தில் வாங்கிட்டு வரதுக்குள்ளே அதை ரெடி பண்ணிடுவோம். ஓகேங்களா? தென் செட் பண்ணி வச்சேன்னா பிரியா வரட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லு பாப்பா, வாங்க வீடியோக்குள்ளே.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி அம்மாவை ஃப்ராங்க் பண்ணுறோம். ஓகேவா? சிரிக்கக்கூடாது, சரியா? சிரிக்கக்கூடாது, உருன்னு இருக்கணும். ஓகேவா? Okay, done.
Done.
Priya வந்துட்டா. Okay, done.
ம் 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 ஏன் சும்மா நொட்டு நொட்டு பார்த்தா கதை திறக்க வரல.
ஏன்
சும்மா பெல்ல பெல்ல அமுத்திட்டே இருப்பேன்.
ஏன் இதை போட்டு விட வேண்டியதானே டிவிய?
எதை போட்டு விடுறது?
டிவி போட்டு விட வேண்டியதானே? அட சாமி பாட்டு போட்டு விட வேண்டியதானே?
டிவி
ஏன் இப்படி உட்காந்துருக்குறீங்க?
அதாம்மா, ரெண்டு பேரும் பந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
பந்து டிவி மேலே பட்டு டிவி ஆன் ஆக மாட்டேங்குது.
ஆ
ஆஃப் ஆயிடுச்சு, ஆனே ஆகவே இல்லை. நானும் எல்லாமே பண்ணி பார்த்தீங்க.
நான் போட்டு போட்டு பார்த்தேன்.
டிவி ரிமோட் எடுத்து ஆன் பண்ணுறேன், ஆனே ஆக மாட்டேங்குது. இங்கே ப்ளக்கு போட்டு தான் இருக்குது, ஆனே ஆகலை. என்னாச்சுன்னே தெரியல.
எப்படி விழுந்துச்சு டிவி மேல?
இல்லை, நானும் பாப்பா அப்படி நின்றுட்டு இங்கேருந்து என்ன தூக்கி போட்டா, திருப்பி நான் தூக்கி போட்ட மாதிரி அப்படி போய் டிவியில் டவுன்.
உனக்கு விளையாடுற இடமா?
ஏய்
ரெண்டு பேரும் பேசாமே இருக்க மாட்டீங்களா? மேல போய் விளையாட மாட்டீங்களா? அறிவு இருக்குதா கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா?
ஏய் சும்மா அவன் அங்கிருந்து தூக்கி போட்டா, நான் சும்மா இப்படி இப்படி மறுபடியும் இப்படி தூக்கி போட்ட மாதிரி டம்னு டிவி அப்படியே ஆஃப் ஆச்சு. நானும் சரி வயர் ஏதாவது லூஸ் ஆயிடுச்சு என்னமோன்ட்டு போய் மறுபடியும் மறுபடியும் போட்டு போய் டிவி வரவே இல்லை.
ஏன் பாப்பா இப்படி பண்ற?
ஏய் அவன் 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 என்ன பண்ணா, தூக்கி போட்டது நான் தான் தூக்கி போட்டேன், அவ தூக்கி போடல.
சிரிக்காத.
ரெண்டு பேரும் தான் விளையாண்டாங்க.
நீ போத்தங்க உள்ள போ. நானும் அவளும் தான் விளையாண்டோம். அவளை ஏன் திட்டுற? குழந்தை பிள்ளை, அவ என்ன பண்ணுவான்?
கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க. அவதான் விளையாடுறேன்னு நீங்க கூட சேர்ந்து விளையாடுவீங்களா?
ஏய் சரி, சும்மா பால் தானே சொல்லி இப்படின்னு தூக்கி போட்டு டொம்முன்னு அடிச்சிருச்சு.
என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்களோ?
டீ வரவே இல்லை,
டிவி வரல.
வரல.
ஏங்க என்னங்க ஏங்க
அம்மாவும் தான் தட்டி விட்டுச்சு. மூணு பேரும் தான் விளையாண்டோம்.
நீங்க என்ன குழந்தைய ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணி சிரிக்கிற? உனக்குலாம் அறிவே இல்லையா? வெக்கமா இல்லையா? 32,000 ரூபாய் டிவி எப்படி பண்ணி வச்சிருக்கிற?
வேணும்னா பண்ணாங்க.
அட தெரியாம பட்டதுக்கு என்ன பண்ணுறது?
இப்போ
தெரியாம பட்டதுக்கு வெகு நேர்த்தியா இருக்குமே, தெரியாம பட்டதுக்கு.
ஆ.
போ, எனக்கெல்லாம் தெரியாது. அது குழந்தை புள்ள, அந்த புள்ள ஸ்கூல் போயிட்டு தான் என்னத்தை பார்க்கும்?
ஏ ஒரு சரி, இப்போ எது கத்துறது?
அறிவு இருக்கா?
கத்தாத முதல்ல.
குன்று என்ன என்ன அறிவு இருக்கா?
அட ஃபோன் பண்ண டிவி ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்துருக்காரு. என்ன கேரண்டி முடியல? ஃபோன் பண்ணி சொன்னால் வந்து பார்க்க போகிறாங்க. இப்போ என்ன உனக்கு?
அவனுங்களும் வந்து அப்படியே உனக்கு பார்த்து கொடுத்துருவாங்க. நீ சோறு முக்தா எடுத்து போனவன் என்ன பாக்குறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபோன் பண்ணால் வந்து பார்த்து கொடுத்துருவாங்க. நான் டிவி ஏய் லூஸ், அதை நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், பில் எடுத்தால் போதும்.
ஃபோன் பண்ணு முதல்ல. இப்ப ஃபோன் பண்ணுங்க. நீங்க பில்லை எடுங்க, இப்ப ஃபோன் பண்ணுங்க. என் கண்ணு முன்னாடி கூப்பிடுங்க. போங்க, எந்திரிங்க மேல. எப்படி இப்படி கூலா பேச முடியுது?
இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்கிறேன்? அந்த பிள்ளை போ.
இப்ப இருக்கிற நிலவரத்துல வாங்க முடியுமா?
சரி, இப்போ என்ன பண்ண சொல்கிறேன்? அந்த பிள்ளை போட்டு அடிக்க சொல்கிறியா?
அடின்னு சொல்லல, எதுக்கு இங்க விளையாண்டீங்கன்னு தான் கேக்குற.
ஆ
மேல இடம் இல்லையா?
அட அவ சும்மா நின்று அப்பா பால் பிடிப்பா பிடிப்பான். நான் சரி சொல்லி பால் எப்படின்னு அவ தூக்கி போட்டு மறுபடியும் அப்படி போட்டேன். ஸ்பீடாக போர்ஸாக போக அதில் பட்டுருச்சு. அதுக்கு இப்போ நான் என்ன இது என்ன பண்ண சும்மா ஓவராக கத்தி சீன் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கிற?
சீன் உனக்கெல்லாம் என்ன சீன் போடுறாங்க?
தேவையெல்லாம் பேசாத சும்மா. அதாவது போயிட்டு
தேவையில்லாம பேசல. சரி,
டிவி போச்சுன்னா அதை நான் பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் இது பண்ண வேண்டாம், நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் போ.
இந்த நீ முதல்ல கூப்பிடு.
ஏய், அது பில்லு நம்பர் தான் கூப்பிட முடியும். இதில் என்ன செல்லே சேவ் வச்சு பில்லில் இருக்கு.
அன்னைக்கு நம்ம இந்த இது வாங்கையில ஒருத்தவங்க நம்பரை நம்ம சேவ் பண்ணோம்ல, டிவி வாங்கையில ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல, அவங்க நம்பர் சேவ்ல தானே இருக்கு. என்னன்னு சேவ்ல இருக்கு? எடுங்க எடுங்கங்க.
அட இப்போ என்ன உடனே எடுங்குங்க எடுங்குங்கன்னுட்டு.
நான் கூப்பிட்டு
உங்களுக்கு என்ன பிரச்சனை? பேசாம உட்காருங்க நீங்க.
ஆ, என்ன பிரச்சனை?
32,000 எல்லாரும். நீ ஒரு 50,000 வை, நீங்க ஒரு 50,000 வைங்க டிவி வாங்கி மாட்டுறக்கு.
ஏய் ஏய் இங்கே வேறு டிவி வாங்க மாட்டேன் போச்சுன்னா அதை நான் வாங்க மாட்டேன், எனக்கு தெரியும். உன் வேலை ஏதோ வந்து பாரு.
நீ
தேவையெல்லாம் பேசுனா காதோட அப்படின்னு பார்த்துக்க.
இங்க
சும்மா இந்த கத்துற வேலையில என்கிட்ட வச்சுக்காதுன்னு பிரியா, நான் அடிச்சு போடுவேன் பிரியா.
ஏய், என்ன பக்கம் விளையாட?
உன் சௌரியத்துக்கு நீ தயவு செஞ்சு எனக்கு கோவப்படலாம், கோவப்படாத.
ஏய், உன் வேலை அது மட்டும் பாரு, படி
உன் மூஞ்சி பார்த்தா எரிச்சலா இருக்கு.
போ முதல்ல. பின்ன அது போனால் மாற்றிக்கிறதா? குழந்தை பிள்ளை இருக்கு, பின்ன அதை போகாத அப்படியே பொத்தனை பிள்ளை வச்சிருக்க முடியுமா?
உன் மூஞ்சி பார்த்தா எரிச்சலா இருக்கு.
வராத போ வெளியில முதல்ல.
உன்னை பார்த்தாலும் எரிச்சலாக தான் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுற?
உங்களுக்கு எரிச்சலா தான் இருக்கு, உங்களுக்கு இல்லாம இருக்கும்.
ஆ,
நீங்க சரியான ஆள் தான்.
சும்மா நைய நையின்னுக்கிட்டு
உன்னை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்குது. என் பையனை பார்த்தா மட்டும் உனக்கு எரிச்சலாக இருக்குமா?
டிவி டிவி உனக்கு
எனக்கு அப்படித்தான் இருக்கு.
என்ன அப்படித்தான் இருக்கு.
ஒரு அம்மாட்ட பேசாத. டிவி ரெடி பண்ணி கொடுக்கு.
நீ முதல்ல என்கிட்ட பேசாத.
கையை நீட்டி பேசிட்டு இருக்கிற.
ஏய்,
டிவி ரெடி பண்ணி கொடுக்குறது என் வேலை.
நான் போறேன்டா.
போய் தொலை முதல்லப்பா.
நீ அதுக்கு காத்திருக்கிற எனக்கு, நீ அதுக்கு தான் காத்திருக்கிற.
ஏய், டிவி போச்சு.
நான் போடா, வேற எவ்வளவு நீ கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியா நீ? நான் அவனை இப்படி தாட்டி விட்டு எவ்வளவு கூட்டிட்டு வந்தீங்க உட்கார வைக்கிறதுக்கு?
இப்போ உனக்கு பிரச்சனை டிவி ரெடி பண்ணுமா இல்லை நீ போகணுமா? அதை முதல்ல சொல்லு.
நான் போறேன்னு சொன்னே நீ போ அப்படிங்கிற.
இப்போ போகிறீங்களா காலைல பிடிச்சி உட்கார வைக்க முடியும்?
இங்க எனக்கெல்லாம் தெரியாது, நீ ஃபோன் பண்ணு முதல்ல.
ஏ, உனக்கு டிவி ரெடி பண்ணி கொடுக்குறது என் வேலை.
ஃபோன் பண்ணு. அதெல்லாம் நீ என்கிட்ட பேசாத.
இதை பற்றி இனிமேல் நீ பேசக்கூடாது.
பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
டிவி ரெடி பண்ணி மூடி போடு.
எனக்கு தெரியாது, நீ டிவி ரெடி பண்ணு வா.
டிவியை நான் ரெடி பண்ணிக்கிறேன். டிவி ரெடி அது இருக்கலைன்னு உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை எனக்கு.
உனக்கு அறிவு இருக்கா? நான் தானே கட்டிட்டு வந்தேன், அப்ப சொல்லு.
லூஸ் மாதிரி பேசாத பக்கி. குழந்தை பிள்ளை இருக்கிற வீட்டில் எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
குழந்தை புள்ள இருக்கிற வீட்டுல இதையும் உடனே நாளைக்கு உங்க அம்மாவை கத்தி வச்சு குத்திட்டான்னு அப்படியே சொல்லு.
அது லூஸ் மாதிரி பேசாத. குழந்தை பிள்ளைன்னா அப்படித்தான் இருப்பா. சும்மா
ஏன் பாப்பா இப்படி பண்ற நீ? சிரிக்காத பாப்பா, தயவு செஞ்சு. எனக்கு டென்ஷனா வருது.
டென்ஷன் அந்த போய் சேவத்துல முட்டிக்க.
நீ போய் முட்டை எரும மாடு மாதிரி இருக்கியே, உனக்குலாம் அறிவு இருக்கா? என்ன பையனை வளர்த்தி வச்சிருக்கிறீங்க நீங்க?
உங்க அம்மா உன்னை அறிவா பற்றி வச்சிருக்குதா?
என்னையெல்லாம் அறிவாதான் பெத்து வச்சிருக்கா.
அப்புறம் அதே மாதிரி தான் அவனுக்கு அறிவு இருக்கு. ஏய், சும்மா கை நீட்டக்கூடாதாமா?
ஓ அப்படி
பாரு.
கடிக்கிற பாருமா ஆளே அவளும். ஏய் பிரியா, நான் அடிச்சு பிரியா.
ஏய்,
இப்ப நீ முதல்ல போன் பண்ணு.
இப்போ என்னத்துக்கு மைக் பண்ணுற? இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் பாரு, சொல்லுங்க.
இங்க பாரு,
டிவி உனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, அவ்வளோதானே?
நீங்க போன் பண்ணுங்க.
முடியாது படி.
நீ முதல்ல போன் பண்ணு.
டிவி நான் ரெடி பண்ணிக்கிறேன் போ.
நீ போன் பண்ணு.
நீ கத்தாத கத்தாதேன்னு இருக்கோன்ட்ட. டிவி நான் ரெடி பண்ணிக்கிறேன், உன் வேலையை மட்டும் நீ பாரு.
நீ ஃபோன் பண்ணு, எனக்கு கஷ்டமா இருக்கு. முதல்ல நீ ஃபோன் பண்ணு.
கஷ்டமாக இருந்தால் போய் எங்கேயோ முட்டிக்கு போ.
இது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினது தெரியுமா? இதோட காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை நம்ம கட்டினது தெரியுமா?
அடி சிரிக்கிற பாரு, கொஞ்சமா சிரிக்கிறது பாரு சும்மா.
உனக்கு ஏதாவது உன் மண்டையில ஏதாவது இருக்குதான்னு எனக்கு தான் தெரியல. உனக்கெல்லாம் எப்படித்தான் நீ வச்சு என்னத்தனையும் பண்ண போறேனே தெரியல. உன்னை வச்சுதான் நான் என்னத்தான் குப்பை கொட்டி தொலையாத உன் முகரக்கட்டை பாரு. எரிச்சமையா.
ஏய்,
இப்போ டிவி ஓடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? டிவி ரெடி பண்ணதுக்கப்புறம் நீ பேசுனதுல எங்க கொண்டு போய் போடுவ? ஆ, முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இப்போ போய் மறுபடியும் ரூமில் இருக்கிற. ஏ இப்போ டிவி ரெடி பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ?
போ அக்கா.
இப்போ டிவி ஓடுச்சுன்னா நீ ஸ்பேஸ்லாம் வாபஸ் வாங்கிக்கிறியா?
நான் தொங்குறேன் போ,
தொங்கு. இப்போ நான் டிவி ரெடி பண்ணிட்டா நீ தொங்கிடுவ.
தொங்குறேன் போ.
வா,
கவர் எடுத்து வெளியே வை.
நான் டிவி ரெடி பண்ணிட்டு நீ தொங்குற, இல்லை உன்னை நான் தொங்க வச்சிருவேன்.
பாப்பா, கவர் எடுத்து வெளியே வை. உங்க அம்மா தொங்குறது
எங்க ரிமோட் எங்க கூட? இப்போ டிவி ஓடணும், உங்கள் அம்மா தொங்கணும், அதை நான் பார்க்கணும்.
அந்த ரூம்.
இங்கே வா, இங்கே எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வா, இங்கே வா.
இப்ப எப்படி டிவி ஓடுச்சு?
ஓ ஓடுதுல்ல, இதான் இப்படிதான் ஓடுச்சு,
அதான் எப்படி ஓடுச்சு, எப்படி ஓடுச்சுன்னு கேட்டேன். ரிமோட் கூட ஒரு நிமிஷம்.
இப்படிதான் ஓடுச்சு.
இப்போ மட்டும் எப்படி டிவி ஓடுது?
இப்போ ஓடுவேன், ஓடுதுல்ல.
அதான் எப்படி? அப்ப நீ ஏதாவது பண்ணி வச்சுட்டு நீ தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத.
ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி
டென்ஷன் பண்றேனே, சிரிக்காதீங்க முதல்ல.
சாய் பாட்டு போட்டு கொடுப்பீங்க.
அது ரொம்ப
எல்லாம் பைத்தியங்களா வச்சுட்டு டென்ஷன். போய் தொலை.
பிரியா இங்க வா. பிரியா
ஒரு நீ நல்லவ, எல்லாம் பைத்தியம் பிடிச்சவ.
கிழவி சிரிக்காம இருந்தா கேட்க மாட்டேன். சிரி ஒரு தடவை, நீ ஒரு தடவை சிரி முதல்ல.
ஏன்
இதுகளெல்லாம் வச்சுட்டு பிராங்க் பண்ணா எப்படி இருக்கும் பாருங்க. இதுகளெல்லாம் வச்சு பிராங்க் பண்ணா சிரிச்சே காட்டி கொடுத்துருதுங்க நம்மள. பிரியா டிவி ஓடுது, தொங்குறேன்னு
டிவி உடஞ்ச ஃப்ராங்கா? ஆமா, நீயும் நல்லா எடுத்த டிவி உடஞ்ச ஃப்ராங்க். லூசு பண்டாரம் நீ. பைத்தியம், ஒரு அறிவே இல்லை உனக்கு. 30,000 40,000 டிவி ஏதாவது இப்படி பண்ணி யாராவது வீடியோ எடுப்பாங்களா? லூசு மாதிரி பேசாத. அது அவங்க ரெண்டே சிரிக்கும் போது எனக்கு எரிச்சல் உச்சந்தாலே ஏறுது. லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தே டென்ஷன் ஆயிருவேன், ஞாபகத்துல வச்சுக்கோ.
என்ன லூஸ் மாதிரி லூஸ் மாதிரி லூஸ் மாதிரி.
தொங்குறேன்னு சொன்ன டிவி ஓடிச்சுன்னா
தொங்குறேன். நீ எவ்வளவு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியாடா? சும்மா தொங்கு சும்மா தொங்கு தொங்கு தொங்குன்னு
ஆமா நீ சும்மா சும்மா அடிக்கிறடி நீ.
சும்மா தொங்கு தொங்கு. நான் போயிட்டா நீ நல்ல ஃபிகர் எனக்கு தெரியும் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ யாரு சொல்லு? அது
ஜெயா கையில கிடைக்கட்டும்.
இல்லை, டிவி ஓடிச்சுன்னா தொங்குறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கயிறு எடுத்துட்டு அப்படி பாப்பா தொங்கட்டும், பாப்பா கயிறு எடுத்து.
உன்னை எல்லாம் பெத்ததுக்கு நான் பேசாம படுத்திருக்கணும்.
ஓகே மக்களே, இந்த ஃப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிரியாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிரிக்காம தான் பண்ணணும்னு நினச்சி எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸே எங்கள் அம்மாவும் பார்த்தா சிரிச்சு கக்கப்பக்க கக்கப்பக்க கக்கப்பக்கன்னு குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. ஏய், இந்த ஃப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரியா முறைக்காத, டிவியில் உடையில நல்லா தான் இருக்குது, சும்மா தான் ஜாலிக்கு தான் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வலிக்காத பாப்பா, வேலை
உங்கள் சப்போர்ட்டுக்காக நாங்கள் எதிர் சொல்லுமா ஏதாவது
கண்ணில் பட்டு பாப்பா.
பேசு பிரியா.
நீ உண்மையை சொல்லு, யார் அந்த புள்ள?
எந்த
யாரை கரெக்ட் பண்ணி வச்சிருக்க?
யாரை கரெக்ட் பண்ணு? உன்னை கரெக்ட் பண்ணி வாழ்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இல்லை இன்னொன்று வேறு கடவுள்,
எனக்கு அம்மா கறி பண்ணி வைக்க வேற.
உன் கூட வாழ்கிறதுக்கு ஏன்னா என்ன எந்த ஜென்மத்தில் பாவம் பண்ணணும் மறுபடியுமா? ஐயோ
ஐயோ.
உன்னைய வச்சு அவன் மெயின்டைன் பண்ண பத்தியாக்கு.
அதை சொல்லுமா, அதை எப்படி?
என்ன
ஃப்ராங்க் வீடியோ தான், கோவப்படாது. சும்மா கோவப்பட்டு நீ செல்லை ஆஃப் பண்ணு கட் பண்ணுன்னு டென்ஷன் ஆகிட்டு கிடக்குற.
என்னங்க பண்றது இப்ப? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
சரி, ஃப்ராங்க் பண்ணலான்னு பண்ணேன், அதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுற?
சரி, அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
சரி வீடியோ முடிச்சு விடலாம்.
அத சொல்லிட்டீங்கல்ல, திருப்பி என்ன என்ன சொல்லணும்?
சரி சொல்லு, பரவாயில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சொல்லிட்டீங்கல்ல, ஓகே.
பிரியா இதே மாதிரி வேறு என்ன ஃப்ராங்க் பண்ணலான்னு மெசேஜ்.
நீங்க கேட்கவே வேண்டாம், அவங்களே ஒவ்வொன்றா சொல்றாங்க, நீங்களும் அதைவே பண்ணுங்க, சரியா?
நான் ஃப்ராங்க் கண்டிப்பாக பண்ணத்தான் போகிறேன். நல்ல தரமாக என்ன இதை தரம் சூனியம் ஃப்ராங்க் மாதிரி என்ன சூப்பர் ஃப்ராங்க் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
சரி ஓகேங்க. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, நார்மலாவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோட குணாதிசயம் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு விஷயம் தான்.
குணாதிசனா
நான் இதுல வந்து இவரை திட்டிட்டேன் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. 32,000 35,000 ஒரு பொருள் போச்சு அப்படின்னா யாருக்குமே கோவம் வரதா செய்யும். அந்த விஷயத்துல இந்த மாதிரி விஷயத்துல விளையாடாதீங்க நானும் சொல்லிட்டே தான் இருக்கேன். அப்படி செய்யறாங்க,
அப்புறம் எப்படி தாண்டி உன்னை ப்ராங்க் பண்ணுறது?
அது டென்ஷன் ஆகுது இல்ல.
டென்ஷன் ஆகாமல் கூலாக எப்படி ப்ராங்க் பண்ணுறது?
என் ஒரிஜினல் ஃபேஸை அவங்க பாக்குறாங்க. நான் இப்போ சொல்லிட்டேன், என் ஒரிஜினல் ஃபேஸை காமிக்காதீங்க, எப்ப பார்த்தாலும் நான் வந்து ஷார்ட்ஸ்ல இருக்கிற மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் நானும் சொல்றேன்.
பார்க்கட்டுமே ஒன்று. அப்புறம் தெரியணும்ல நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு மற்றவங்களுக்கு தெரியணுமா இல்லையா?
நான் கஷ்டப்படுறது இல்லையா?
இப்போ நான் கஷ்டப்படலையா?
என்னமோ சாமி. சரி ஓகேங்க, இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம், ஓகேங்களா?
ஓகேங்க, இந்த வீடியோ
இது வந்து நல்லதா?
பாய். நல்லதா நல்லதா சூப்பராக இருந்திருக்கும். இதை விட என்ன பெரிய ஃப்ராங்கை எதிர்பார்க்குங்க, கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். கோவப்படாதவரை கோவப்பட வைப்போம், அடிக்காதவரை அடிக்க வைப்போம், உதைக்காதவரை உதைக்க வைப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே பாய். புதுசாக நம்ம வீடியோ வந்து வீடியோ போய் போய் பாருங்க வீடியோ.
எத்தனை தடவை? இதோட 4வது தடவை. பாய், டாடா.
ஓகே பாய்ங்க, பாய்.